ஏய் கத்தாத, வாயை மூடு. கத்தாதான் சொல்றேன்ல. கத்தாம இருந்தா மட்டும்தான் என் கையை எடுப்பேன். கத்த மாட்டில?
உங்களுக்கு என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்கு வந்து ஏன் ரூம்ல படுத்திருப்பீங்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களை எவ்வளோ பெரிய நல்லவர் நினைச்சிட்டு இருந்தேன், எவ்வளோ மோசமா நடந்துக்கிறீங்க. பதில் சொல்லுங்க. எங்க அம்மாவுக்குலாம் தெரிஞ்சா என்ன ஆகும்? எப்படி என் ரூம் வழியா வந்தீங்க? எப்படி எங்க வீடு தெரிஞ்சது? இவ்வளோ நாள் எனக்கு தெரியாம போச்சு. என் பின்னாடியே சுத்தி என்னை ரேப் பண்ணலான்னு பாக்குறீங்களா? அது மட்டும் கனவுல கூட நடக்காது. நான் படிக்கணும், படிச்சு பெரிய ஆளாகணும். எங்க அம்மாவை பெரிய வீட்டில் கொண்டு போய் உட்கார வைக்கணும். என்னோட லட்சியமே அதான். அது நடக்கிற வரைக்கும் என் வாழ்க்கையில கல்யாணம் கிடையாது, லவ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏதோ உங்ககிட்ட சிரிச்சு பேசுனதுனால நீங்க இவ்வளோ தூரம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்களே. கண்டிப்பா இதை பூர்ணிக்கிட்ட சொல்றேன். எப்பயிலேருந்து என் ரூம்ல இருக்கீங்க? நேற்று சாயங்காலம் ரெஸ்டாரண்ட்ல பார்த்தது. என் கூட வந்து என் ரூம்ல படுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தைரியம் இருக்கு? ச்சே, இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கேன்ல, ஏதாவது ஒரு வார்த்தையாவது பேசுறீங்களா? ச்சே, உங்களை பார்க்கவே பிடிக்கல. முதல்ல என் ரூமை விட்டு வெளியே போங்க.
அடங்கப்பா, யார் ரூமை விட்டு யார் வெளியே போறது?
சொல்லிக்கிட்டே இருக்கேன், முதல்ல என் ரூமை விட்டு வெளியே போங்க. சொல்றது காதுல விழுவல.
ஏய்
என்ன
முதல்ல இது உன் ரூமான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணி பாரு.
ஆத்தி, இது யார் வீடு? இது எங்க ரூம் இல்லையே.
செக் பண்ணிட்டியா? என்ன திரு திருன்னு முழிக்கிற?
இல்லை, இது யார் ரூமு? டேய் முரளி. ஆத்தி, உங்க அம்மாவா?
ஆமா ஆமா.
இங்க ஏதாவது ஒளியிற இடம் இருக்கா?
ஆ இருக்கு. நைட்லாம் கூட கட்டில் கடியில தான் ஒளிஞ்சிருந்த.
அப்படியா? எனக்கு எப்படி மறந்து போச்சு?
ஏய் என்ன மச மசன்னு நிக்கிற? பேசாம போய் ஒளி போ.
ஆ சரி சரி.
என்ன ஒளிஞ்சிட்டியா?
ஆ ஒளிஞ்சிட்டேன். முரளி, என்ன சத்தம் உன் ரூம்ல?
ஆமா, இதோ திறக்கிறேம்மா.
ஐயோ போச்சு போச்சு, மாட்டணும்.
ஆமா,
என்னடா கதவை திறக்க இம்புட்டு நேரமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
சரி அதை விட, என்ன உன் ரூம் சைடு ஒரே சத்தமா இருந்தது?
சத்தமாவா?
ஆமாண்டா, ஏதோ ஒரு பொண்ணு கத்துன மாதிரி இருந்துச்சு.
இவ தான் சும்மா இருக்க முடியாம கத்திவிட்டு வேணா இழுக்கிறா.
டேய் ஒன்னதான், என்ன திரு திருன்னு முழிக்கிற?
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, நான் தான் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன்.
என்னது ஃபோன் பார்த்தியா?
ஆமாம்மா, அதுவும் ஹோம் தியேட்டரில் போட்டு ஃபோன் பார்க்கவும் ஷார்ட்ஸ் வேறு பார்த்துட்டு இருந்தேன்னா ஸ்க்ரோல் பண்ணவும் அந்த மாதிரி கத்துற மாதிரி சீன் வந்துருச்சு. எனக்கே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுச்சுமா, அதான் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஃபோனில் தான் இவ்வளோ பெரிய சவுண்ட் வந்துச்சா?
ஆ ஆமாம்மா,
நம்புற மாதிரியே தெரியலையே.
நிஜமாதாம்மா. இங்கே ஸ்பீக்கர் இருக்குல்ல, ஃபோனில் சவுண்டு வரலன்னு சொல்லிட்டு அதில் போட்டு கேட்டுட்டு இருந்தேன். மற்றபடி இங்கே யாரும் இல்லைம்மா.
டேய், இங்கே யாராவது இருக்காங்களா நான் கேட்டேனா?
ஆத்தி, நம்மளே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமோ.
சொல்லுடா. முதல்ல இந்த திரு திருன்னு முழிக்கிறத ஃபஸ்ட்டு நிறுத்து. இதை பார்த்து தான் ரொம்ப சந்தேகம் வருது உன் மேலே. அப்படி யாரை கொண்டு வந்து பதுக்கி வச்சிருக்கீங்க?
அம்மா, நிஜமாலுமே நான் ஃபோனில் தாம்மா போட்டுக்கிட்டு இருந்தேன்.
அதுவும் இவ்வளோ காலையில் இவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்கிறவன் இல்லையே நீனு.
ஆமாம், சத்தியமாம்மா. நீ நம்பலையா? வேணும்னா ராஜா கிட்ட வேணா கேளுவே.
ஏண்டா உன் ரூமில் சத்தம் வந்ததுக்கு நான் ராஜாவை போய் கேட்கணுமாடா?
அதுவும் கரெக்டு தான். மாட்டிக்கிட்டேனே, என்ன உளறதுன்னு தெரியாமல் உளறிக்கிட்டே இருக்கேன்.
பதில் சொல்லுடா.
ஆமாம்மா, அவனோட ஹோம் தியேட்டரில் தான் நான் போட்டு பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன
நேற்று நைட்டு வந்து அவன் தான் கொடுத்துட்டு போனான். நான் நேற்று அவன்கிட்ட கேட்டேம்மா, என்னோட இதில் ஸ்பீக்கர் போயிடுச்சு, உன்னோட ப்ளூடூத் ஸ்பீக்கரை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுடா அப்படின்னு சொன்னேன். அதாம்மா அவன் தான் கொடுத்துட்டு போனான்.
என்னமோ மறைக்க என்னென்னமோ போய் சொல்கிற.
அம்மா, சும்மா எதுக்கும்மா என்னையவே சந்தேகப்பட்டுட்டே இருக்கீங்க? நான் என்னத்தை அப்படி மறைச்சு வைக்க போறேன்? நானும் பார்க்குறேன், நேற்றுலேருந்து நீங்கள் சரியில்லை.
யாரு நான்?
பின்ன நானா?
நீ தாண்டா சரியில்லை. என்ன ஏதுன்னு கேட்க வந்தா என் மேலே பழைய தூக்கி போடுறியா?
எனக்கு என்ன பெத்த பையன் நான், என்னையவே நீங்கள் சந்தேகப்படுறீங்க. இதுக்கு மேலே நான் என்னத்தை சொல்ல? வேணும்னா தாராளமாக செக் பண்ணிக்கோங்க, எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை.
ஆத்தி, செக் பண்ண மாட்டிப்போமே. சரி நவுறா, செக் பண்ணி பார்க்குறேன்.
மா, அதுக்குன்னு இப்படியா பண்ணுவீங்க? நான் தான் இம்புட்டு தூரம் சொல்கிறேன், என் மேலே நம்பிக்கை இல்லாமல் செக் பண்ணுறீங்கல்ல. இந்த வீட்டில் இந்த ரூமில் கூட எனக்கு ஸ்பேஸ் இல்லையா? சொல்லுங்கம்மா. என்னை தாண்டி போய் நீங்கள் செக் பண்ணுறதா இருந்தால் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரியும் எங்கள் அம்மாவாக இருக்கிறவங்க என்னை நம்புவாங்கன்னு. உண்மையாலுமே சொல்கிறேம்மா, உங்களை மாதிரி ஒரு அம்மாவை நான் பார்த்ததே இல்லை. எங்கள் அம்மா நீங்கள் கிடையாது, எனக்கு ஒன்றும் கோளாறு கிடையாது. உங்களுக்கு தான் ஏதோ ஆயிடுச்சு. பெத்த பையனே சந்தேகப்படுறீங்க. இதெல்லாம் எங்கே கொண்டு போய் சொல்கிறது?
கேட்டேன் யாரும் இல்லைம்மாங்கிறான், வேணும்னா செக் பண்ணிக்கோங்கம்மாங்கிறான். சரி நவுல்டா தம்பி செக் பண்ணலான்னு பார்த்தா நீ என் பெத்த அம்மாவே இல்லை, நீ என்னைய போய் செக் பண்ணுற அப்படி இப்படின்னு மழுப்புறான். இப்போ என்னதான் சொல்ல வரான் அவன்?
என்னம்மா இன்னும் இந்த ரூமை செக் பண்ணாமல் விட மாட்டீங்களோ? போங்க, செக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். எனக்குன்னு ப்ரைவசியே இந்த ரூம் மட்டும்தான் இருக்கு. இந்த ரூமில் நான் என் பர்சனல் திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன். என்னைக்காவது உங்கள் ரூமில் வந்து நான் செக் பண்ணியிருக்கேனா?
ஏண்டா என் ரூம்ல இருந்த சத்தம் வந்துச்சு?
என் ரூம்ல இருந்தே வந்ததா இருக்கட்டும், ஒரு ஃபோன் பார்க்க கூடாதா? அதுக்கு கூட இந்த வீட்டில் உரிமை இல்லையா எனக்கு? இவ்வளோ சொத்து பத்து வச்சிருக்கீங்க, ஒரு ஃபோன் பார்த்தா குத்தம், ஸ்பீக்கர்ல போட்டு கேட்டா குத்தம், இப்படி எல்லாத்துக்கும் குத்தம் கண்டுபிடிச்சு என்னை சந்தேகப்பட்டா நான் என்னதான் பண்றது? எனக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வேண்டாம்?
இப்போ என்ன, நான் இந்த ரூமை செக் பண்ணக்கூடாது?
அப்பப்பா, நான்லாம் அப்படி சொல்லவே இல்லைப்பா. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த ரூமை செக் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன். என்னம்மா செக் பண்ண போறீங்களா?
அப்பா சாமி, நான் ஒரு ஆணியும் பிடுங்கல. உன் ரூமில் எவ்வளோ ஸ்பீக்கரை வேணா நீ போட்டு கேளு. கேட்க வந்தது என் தப்பு தான். போதுமா?
இல்லைம்மா, நிஜமாலுமே நான் ஸ்பீக்கர் போட்டு தான்.
போதும், நிறுத்து. நான் தான் இனிமேட்டு ஒன்றும் கேட்கலன்னு சொல்லிட்டேன்ல, நீ உன் இஷ்டத்துக்கு இருக்கலாம். நான் கிளம்பட்டுமா?
ஆ சரிம்மா.
அப்புறம் இன்னொரு விஷயம், ஸ்பீக்கரில் போட்டு கேட்கும்போது சவுண்டை கம்மியாக வச்சு கேளு.
ஆ சொல்லுங்க.
நாங்களாம் என்னமோ ஏதோன்னு நினைக்க வேண்டாம் பாரு.
ஆ சரிம்மா.
காலேஜ் இருக்குல்ல இன்னைக்கு?
ஆ இருக்குமா, இந்த சாட்டர்டே உண்டு.
சரி சரி, சாப்பாடு சமைச்சிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமாக வந்து கிளம்பு.
ஆ சரிம்மா.
என்னமோ ஒன்று இடிக்குது, கேட்டால் வல்லு வல்லுன்னு உழுவான். ஒன்றும் புரியலப்பா. எப்படியா இருந்தாலும் காலேஜுக்கு போயிடுவான்ல, அதுக்கப்புறமா என்ன இருக்குன்னு இந்த ரூமில் வந்து செக் பண்ணி பார்ப்போம்.
இவளை வச்சுக்கிட்டு என்னென்னலாம் சமாளிக்க வேண்டியதா இருக்கு. ஏய் ஏய், எதுக்கு இப்போ நீ அழுகிற?
சாரி.
சாரியா? எதுக்கு?
இல்லை, நேற்று என்ன நடந்துச்சு? நான் எப்படி இங்கே வந்தேன்? என்னால் தானே நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. முதல்ல நீ அழுகையை நிறுத்துறியா?
ம்.
அம்மா தாயே, நேத்துலேருந்து நான் உன்னை வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு உன் அழுகையை நிப்பாட்டு.
என்ன, நேற்றுலேருந்தே நான் இங்கே தான் இருக்கேனா?
ஆமாம்.
என்ன ஆச்சு எனக்கு?
என்னாச்சுன்னு என்னைய கேட்டா உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா?
ம், எனக்கு சுத்தமாக எதுவுமே ஞாபகம் இல்லை. நான் இங்கே சேஃப்டியாக தானே இருந்தேன்.
அவளை உன்னை ஏதாவது பண்ணியிருக்கணும், பண்ணாம விட்டேல, ஏன் தப்பு தான். ஏய், அழுகையை நிறுத்த புரியா இல்லையா? இப்பதான் எங்க அம்மா சவுண்டு கேட்டு வந்து கேட்டுட்டு போறாங்க. திரும்பி என்னை மாட்டி விட்டுறாத. முதல்ல அழுகையை நிப்பாட்டு. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு நான் சொல்றேன். அப்பாடா, நேற்று நடந்தது ஒண்ணு கூடவா உனக்கு ஞாபகம் இல்லை?
நம்ம எல்லாரும் சாப்பிட போனோம். அதுக்கப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தேன். அது வரைக்கும் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை.
அதான் நீ கூல்ட்ரிங்க்ஸு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நீ ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்ட, ஏதோ போதக்கார மாதிரி.
என்ன?
ஆமா லூசு, நான் என்ன பொய்யா சொல்றேன்? உன்னை அங்கே விட்டுட்டு வர மனசே இல்லை. இப்படியே கொண்டு போய் உங்க வீட்டில் விட்டாலும் உன்னையே தான் தப்பா நினைப்பாங்க. அதனால தான் நான் என் வீட்டுக்கு என் ரூமுக்கு கூட்டிட்டு வந்தேன். நீ இங்கே வந்தது எங்க அண்ணனை தவிர வேற யாருக்கும் தெரியாது.
அப்படியா? எங்கள் வீட்டில் என்னை காணோன்னு தேடி இருப்பாங்களே.
உங்க வீட்டில் உன்னை காணான்னு தேடினாங்க தான். நான் பூர்ணி கிட்ட சொல்லி சொல்ல சொல்லிட்டேன்.
என்னன்னு சொல்ல சொன்னீங்க?
பூர்ணி வீட்டில் இருக்கிறதாவும் நைட்டு ஸ்டடி பண்ணுறதாவும் சொல்லியிருக்கேன்.
ஸோ அதனால உங்கள் வீட்டில் எதுவும் கேட்க மாட்டாங்க. பயப்படாத என்ன?
ம் சரி. நான் தான் உங்களுக்கு தேவையில்லாமல் சிரமத்தை கொடுத்துட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. நீங்கள் ஏதோ என் வீட்டுக்கு வந்த மாதிரி வாய்க்கு வந்தபடிலாம் பேசிட்டேன்.
அதெல்லாம் பரவாயில்ல. உனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாம தானே நீ பேசுன. அதனால நான் எதுவும் தப்பாக நினைக்கல. சரி சரி, சீக்கிரம் கிளம்பு.
எங்க?
ஏம்மா என் வீடு என் ரூமும் ரொம்ப பிடிச்சிருக்கோ?
இல்லை இல்லை, எங்கே போகணுன்னு தான் கேட்டேன்.
இன்னைக்கு காலேஜ் இருக்குல்ல?
இல்லை, எங்களுக்கெல்லாம் லீவு தான்.
ஓ அப்படியா, எங்களுக்கு இருக்கு. நீ கிளம்பி கிளம்பி ரெடியாரு. நான் எப்படியாவது உன்னை வெளியே கூட்டிகிட்டு போய் உன்னைய உங்கள் வீட்டு சைடு கொண்டு போய் விட்டுறேன்.
சரி.
காலையில் எந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணுற பழக்கம் இருக்குல்ல?
ஆ இருக்கு.
அங்கே தான் இருக்குது வாஷ்ரூமு. புது ப்ரஷ் கூட அங்கே இருக்குது. போய் ப்ரஷ் பண்ணிட்டு வந்துரு.
ஆ சரி. என்னை மன்னிச்சிடுங்க, நான் தான் உங்களுக்கு தேவையில்லாத சிரமத்தை கொடுத்துட்டேன்.
பரவாயில்ல, இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. நீ போதையில் என்னென்ன பேசுனேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா?
இல்லையே.
இல்லையா?
ஆமாம், என்ன பேசுனேன்?
நீ ஒன்றும் பேசல. நீ போய் ப்ரஷ் பண்ணிட்டு வா. காஃபி குடிப்பியா டீ குடிப்பியா?
காஃபி.
நீ ப்ரஷ் பண்ணிட்டு வா, வெளியில கூட்டிட்டு போய் காஃபி வாங்கி தரேன்.
அதுக்கு காசு?
இங்க பாருமா, நான் உன்னை ஃப்ரெண்டா நினைக்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் தங்க விட்டுருக்கேன். சும்மா எல்லாத்துக்கும் காசு தருவேன் அப்படி இப்படின்னு பம்பு பண்ணிட்டு இருந்த நேராக உங்க அம்மாட்ட வந்து இவ எதையோ குடிச்சுப்புட்டு எங்க வீட்டில் தான் இவ்வளோ நேரம் இருந்தா அப்படி இப்படின்னு சொல்லி விட்டுருவேன்.
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம்ல?
ம்.
சரி, அப்போ போய் ப்ரஷ் பண்ணிட்டு வா. வெளியில காஃபி வாங்கி தருவேன், ஒழுங்கா குடிச்சிட்டு வீட்டுக்கு போ. உங்க அம்மா கேட்டாலும் இதே பதில சொல்லு என்ன?
ஆ சரி.
இன்னும் ஏன் மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு இருக்க?
இல்லை, என்னால் உங்கள் அம்மா உங்களை திட்டுனாங்கல்ல.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு வெளியில போயிட்டா அவங்க பாட்டுக்கு ரூமை செக் பண்ணிட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடுவாங்க. எங்க அம்மாவை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். நீ அதை நினைச்சு கவலைப்பட வேணாம், சரியா? மூஞ்சி இப்படி வச்சுக்காத, நல்லாவே இல்லை.
இப்போ ஓகேவா?
ம் ஓகே ஓகே.
சரி, நான் போய் ப்ரஷ் பண்ணிட்டு வரேன்.
ஆ சீக்கிரம் வாமா, அடுத்து நான் குளிக்க போகணும்.
ஆ வந்துடுறேன் வந்துடுறேன்.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம்.
ச்சே, எவ்வளோ பக்காவாக பிளான் போட்டு கடைசியில் இப்படி சொதப்பிருச்சே. முரளி மட்டும் அவளை காப்பாற்றி கூட்டிகிட்டு போகாமல் இருந்திருந்தா இந்நேரம் அவள் அசிங்கப்பட்டிருப்பா. இனிமேட்டு நம்ம ரூட்டு சைடே வந்திருக்க மாட்டா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த முரளி தான். எதுக்கு தேவையில்லாமல் கொண்டு போய் அவர் ரூமில் போய் வச்சிருக்காரு? அவர் பொண்டாட்டியாட்டம் கொண்டு போய் அவள் வீட்டில் விட வேண்டியதுதானே. அவங்க அம்மாவுக்கு அவள் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு தெரிஞ்சிருக்கும். இதில் எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க அம்மாவை கன்வின்ஸ் பண்ணணுமா? நானா இவளுக்கு என்ன வேலைக்காரியா? எனக்காக அவள் ஒன்றுமே பண்ணலை, ஆனால் அவளை காப்பாத்துறதுக்காக நான் இவ்வளவும் பண்ணணும். ச்சே, அவங்க அம்மாட்ட சொல்லி இருந்திருக்கணும். உண்மையை மட்டும் சொல்லியிருந்தேன் தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாங்க கீதாவை. நாலு பிள்ளைன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா முரளி என்னைய கேள்வி கேட்பாருன்றதுனால தான் நான் சொன்னேனே, இல்லைன்னா நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். அடியே கீதா, இந்த வாட்டி நீ தப்பிச்சிட்டடி, அடுத்த வாட்டி என் கையில் மாட்டாமையா போயிடவ, அப்போ வச்சுக்கிறேன்டி உன்னைய. பூர்ணி. ஆ என்னம்மா? இன்னைக்கு காலேஜ் இருக்காமா? இல்லைம்மா, காலேஜ் லீவு. இன்னைக்கு சாட்டர்டேல, அதுவும் மொதல் சனிக்கிழமை, மூணாவது சனிக்கிழமைக்கு மட்டும்தான் காலேஜ். இல்லடி, இப்போதான் நான் லட்சுமியை கேட்டேன். யாரு அத்தை பேசுனாங்களா? அத்தைன்னொன்னு எம்பிட்டு சந்தோஷம் என் மகளுக்கு. சொல்லுமா, அத்தையா பேசுனாங்க? ஆமாண்டி. என்ன சொன்னாங்க? அதாவது என்னன்னா, முரளிக்கு இன்னைக்கு காலேஜா? ஆமா, அவர் சீனியர்ல, அவருக்கு காலேஜ் இருக்க தான் செய்யும். அதுக்கு நேற்றுலேருந்து முரளி சரியில்லையா, ஏதோ வினோதமாக நடந்துக்கிட்டு இருக்கானா, அதான் காலேஜில் எதுவும் பிரச்சனையா என்ன ஏதுன்னு என்கிட்ட கேட்டா. நான் பூர்ணிக்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொல்லி வச்சுட்டேன். ஏன்டி காலேஜில் எதுவும் பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அப்புறம் ஏன் முரளி வந்து ரூமுக்குள்ளார எதையோ ஒளிச்சு வச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தானா? வேற எதுவும் சண்டை கிண்டை நடந்துச்சா, அதனால ஏதோ ஆளையில கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கானான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாப்ல. அதான் உன்கிட்ட கேட்கலாமேன்னு வந்தேன். உனக்கு எதுவும் தெரியுமாடி? அம்மா அது வந்து தெரிஞ்சா சொல்லு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா ஏதாவது ப்ராஜெக்ட் ஒர்க்காக இருக்கும். காலேஜில் எனக்கு தெரிஞ்சு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ அத்தைக்கிட்ட சொல்லிடு. ஆ சரிடி. மத்தியானத்துக்கு சாப்பிட தக்காளி சோறு வேணுமா இல்லை சாம்பார் குழம்பு அந்த மாதிரி வைக்கணுமா? தக்காளி சாதமே செஞ்சிருமா. ஆ சரிடி. பாவம் அந்த பிள்ளை அப்படி எதை பார்த்து பயந்துருப்பான்? ரூமை கண்டுட்டு வெளியிலே வரலையாமே. அடியே கீதா, எல்லாம் ஒன்னாலதான். உன்னைய காப்பாற்ற போய் தான் என் மாமா இப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. இன்னைக்குன்னு பார்த்து லீவா போச்சு. நேரில் மட்டும் உன்னை பார்த்துருந்தேன் நல்ல கண்ணை பின்னு திட்டி விட்டுருப்பேன். இப்போ ஒன்றும் கெட்டு போல. அவ வீட்டுக்கு கூட என்ன ஏதுன்னு போய் பார்க்கலாம். ஆனா அவ வந்திருப்பாளா இல்லையான்னு தெரியலையே. முரளி மாமா எப்படி கொண்டாந்து விடுவாரு? அமிர்தா. ஆ சொல்லுங்கம்மா, என்ன பண்ணிட்டு இருக்க? சும்மா பெயிண்ட் பண்ணிட்டு இருக்கேன். சாப்பாடாம்மா? இதோ வந்துடுறேன். அதெல்லாம் இல்லைம்மா. பின்ன வேற என்னம்மா? இன்னைக்கு உன்னைய பொண்ணு பார்க்க வராங்கம்மா. என்னம்மா? இல்லை ஒன்றும் இல்லைம்மா, அப்பா தாம்மா சொன்னார் உன்னைய இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னாங்க. யாரும்மா? முத முதல்ல ஒரு மாப்பிள்ளை வந்தார்ல, முத்துப்பாண்டின்னு ஒருத்தர். ஆமாம், அவங்கள தான் அப்பா ஓகே பண்ணிட்டாரு. இல்லைம்மா, அவங்களுக்கு தான் உத்தரவு கொடுக்கலன்னு அப்பா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆமாம்மா, உத்தரவு கொடுக்கல தான். பின்ன எதுக்கு அப்பா இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு? ஆனால் மாரியம்மன்ட்ட உத்தரவு கேட்டிருக்காரு, உத்தரவு கொடுத்துருச்சு. நெக்ஸ்ட்டு உனக்கு கல்யாணம் தான். என்னம்மா? இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கம்மா, நாளைக்கு மாப்பிள்ளை வீடு நாங்கள் பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த வாரத்துல நிச்சயதார்த்தம் வச்சிருவாங்க. இன்னும் ஒரு மாசத்துல உனக்கு கல்யாணம். சந்தோஷம் தானே?
சரிம்மா, நீ சீக்கிரமாக கிளம்பிடு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அப்புறம் மாப்பிள்ளை எல்லாரும் பதினோரு மணிக்கு வந்துடுவாங்க. அம்மா, லதாவுக்கு சொன்னீங்களா? இல்லைம்மா, அவளும் சின்ன பாப்பா வச்சிருக்கா, அவளையும் பிடிச்சி அலைய விடக்கூடாதுல்ல. அதனால உங்கள் அக்கா கிட்ட விஷயத்தை மட்டும் சொல்லிட்டோம். அவ வரமாட்டா. நீ இப்போ கிளம்புனா தான் சீக்கிரமாக கிளம்புவ. மணி ஒம்போதாவது, சீக்கிரம் கிளம்பு. ஆ சரிம்மா. அடியே அமிர்தா, நீ இங்கே ஜாலியாக பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கியோ? பாத்தியில, உனக்கு இன்னமே கல்யாணம் நிச்சயம்டி. இன்னமேட்டு நீ யார்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. அந்த பையனை நினச்சி உருகுவியோ இல்லை அழுவியோ எனக்கு எந்த கவலையும் இல்லை. நீ சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு போனால் மட்டும் எனக்கு போதும். உனக்குன்னு எழுதுனது இந்த முத்துப்பாண்டியா தான் இருக்கும். அதான் போன மாப்பிள்ளை திரும்பி வராரு. பதினோரு மணிக்கு மாப்பிள்ளை வந்துடுவாரு. சீக்கிரம் ரெடியாகு. உன்னோட கண்காட்சியை பார்க்க நான் தயாராக இருக்கேன். என் வாழ்க்கையில மட்டும் ஏன் நல்லதே நடக்க மாட்டேங்குது? இப்போதான் ஒரு ரெண்டு நாள் நான் சந்தோஷமா இருந்தேன். ஏதோ ஒரு நம்பிக்கையில அவர் எனக்கு கிடைச்சிருவார்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கடவுள் நீ ரெண்டு நாள் கூட சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு தான் இப்போ இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுறாரு. கடவுளே அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு உத்தரவு கொடுக்கல. என் முருகன் உத்தரவு கொடுக்காம எங்கள் அப்பா அந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்க பார்க்கறாரு. நான் இப்போ என்ன பண்ணட்டும்? எங்கள் அம்மாவாக இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்ன ஏதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆனால் எனக்குன்னு பேசுறதுக்கு யாருமே இல்லை. நானும் பேசக்கூடிய சூழ்நிலையிலும் இல்லை. பேசாமல் என் வாழ்க்கையை இத்தோட முடிச்சுக்க வேண்டியதான் அப்படின்னு நினைக்கலான்னு போது எனக்கு சாகிறதுக்கு தைரியமே வரல. நான் இப்போ என்ன பண்ணட்டும்? என் மனசெல்லாம் ஒரே வலியாக வலிக்குது. கொஞ்சம் கூட இந்த வீட்டில் நிம்மதியே இல்லை. ரெண்டு நாள் விட்டுட்டு உடனே அடுத்த மாப்பிள்ளைக்கு ரெடி ஆகணும்னா எப்படி ஒரு பொண்ணால் இருக்க முடியும்? ஏன் எங்கள் அப்பா இதை பற்றி புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு? அவருக்கு அவர் கௌரவம் தான் முக்கியம். நான் எப்படி போனால் என்ன அப்படின்ற நினப்பு தான் அவங்களுக்கு. என்னதான் இருந்தாலும் அவர் என்னோட அப்பா இல்லைல்ல. என் அம்மா உயிரோட இருந்திருந்தா இந்த மாதிரிலாம் நடந்திருக்காது. இந்த அம்மா வரவும் தான் இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த அளவுக்கு எங்கள் அப்பா பண்ணுறாரு. நடக்கட்டும், என்ன நடக்கணுமோ நடக்கட்டும்.
தீராத மயக்கத்தில் நானும் உன் தோள் மேல் சாய்கின்ற நேரம் காற்றோடு மிதந்தே நாளும் அன்பே அன்பே. என்னை நீ பிரிந்திடும் நொடிகள் எனக்குள் நூறாயிரம் வலிகள், நம் கனவெல்லாம் சிதைந்ததை கண் முன் கண்டேன் அன்பே.
எங்க இன்னும் ஆளை காணோம்? முரளி மாமா வீட்டுக்கு இதான் பக்கம், கீதா வீட்டுக்கும் இதான் பக்கம். கண்டிப்பா இங்கே தான் இறக்கி விடுவார்னு தெரியுது. என்ன ஆளை காணாமே? ஒருவேளை முன்னாடி இறக்கி விட்டுட்டு போயிருப்பாங்களோ? ஐயோ, கீதா போயிட்டாளா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏதோ ஒரு வண்டி வருதே, அது கண்டிப்பாக முரளி மாமாவாக தான் இருக்கும். நம்ம அங்கிட்ட போய் ஒளிஞ்சிருந்து பார்ப்போம். முரளி மாமாவாக இருந்தால் பின்னாடி கீதாவாக தான் இருக்கும். இங்கே தான் இறக்கி விட வராருன்னு நினைக்கிறேன். இப்போ போனால் கரெக்டாக இருக்கும்.
என்னம்மா இங்கே இறக்கி விட்டா போதும்ல, இல்லை வீட்டு தெருவுக்கு இறக்கி விடணுமா?
இல்லை இல்லை, இங்கே போதும். வீடு வரைக்கும்லாம் வர வேண்டாம்.
ஏன் உங்கள் அம்மா திட்டுவாங்களோ?
சிரித்து சிரித்து பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு தான் புரியலை. என்னவா இருக்கும்? இன்னும் நல்லா ஒத்து கவனிப்போம், அப்போ தான் நம்மளுக்கும் புரியும். ஆமாம், யார் இந்த பையன் அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? உங்கள் அம்மாவுக்கே நீங்கள் இவ்வளோ பயப்படுறீங்க, நான் மட்டும் தைரியமாக இருக்கணும்னா அது எப்படி?
ம் ஃபஸ்ட் இயர் ஸ்டார்டிங்கில் என்கிட்ட பேசுறதுக்கு அவ்வளோ பயந்த, இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்க.
நீங்கள் தானே சொன்னீங்க நான் உங்கள் ஃப்ரெண்டுன்னு, அதான் நான் அப்படி உரிமையோட பேசுகிறேன். வேணான்னா சொல்லுங்கள், இனிமே நான் பேசலை.
நீ பேச வேணாங்களே, வீட்டுக்கு பத்திரமா போயிருவீல, இல்லை பின்னாடியே வரணுமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பத்திரமா போயிடுவேன்.
ம் சரி கீதா, அம்மா கிட்ட இதை பற்றி எதுவும் சொல்லாத என்ன?
ஆ, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
எதனால உனக்கு இப்படி ஆச்சுங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன்.
எதனால் இப்படி ஆச்சுன்னு கண்டுபிடிக்க போறாரா? இவருக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைலாம்? அவளுக்கு என்னமோ ஆயிட்டு போகுது. கட்டிக்க போற பொண்ணு நானு, நான் ஒழுங்கா போனேனா இல்லையான்ற அக்கறையே இல்லை. இங்கே வந்து இவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஐயோ என்னத்த சொல்ல, இவங்க வேற போய் கேட்டாங்கன்னா நான் தான் மாட்டிப்பேன். இப்போ போய் என்ன ஏதுன்னு கேட்கறது தான் நல்லது.
ஏய் பூர்ணி, என்ன நீ இன்னைக்கு காலேஜ் இருக்கா என்ன?
காலேஜெல்லாம் ஒன்றும் இல்லையே,
என்ன டிப்டாப்பா கிளம்பி நிற்கிற?
எல்லாம் உங்களை பார்க்க தான்.
எங்களை பார்க்கவா?
ஆமாம், நான் வச்சு கொடுத்த ட்ரீட்டால தானே இப்படி ஆச்சு. அப்புறம் நான் தானே அதை பொறுப்பேற்றுக்கணும். அதனால தான் வேக வேகமாக கிளம்பி வந்தேன். ஏ கீதா, இப்போ எப்படி இருக்கு? ஆ, இப்போ பரவாயில்லடி, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆ, ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
என்ன?
எனக்கும் சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி மயக்கமாக வந்துருச்சு. நானும் பேசாமல் படுத்துட்டேன். நீங்கள் ஃபோன் பண்ணும்போது தான் எழுந்தேன். அதுக்கப்புறம் பயங்கரமாக தூக்கம் அடிச்சு போட்ட மாதிரி. நான் கூட நினச்சேன் முரளி, இவளுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கா இல்லை எல்லாத்துக்கும் இருக்கான்னு. எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு.
ஆனால் எனக்கு அப்படி இல்லையே.
ஒருவேளை நாங்கள் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டதுனால இருக்குமோ?
ஓ அப்படியோ, என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் இந்த விவரத்தை கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணும்.
நல்லதுதான் முரளி, அப்போதானே யார் மேலே தப்பு இருக்குங்கிறது தெரியும்.
ஆமாம் பூர்ணி, இன்னைக்கு என்னமோ நீயும் இவளும் மாட்டியிருக்கீங்க. நான் மட்டும் அங்கே வரலன்னு வையி, உங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல.
அதான் ஒன்றும் ஆகலைல்ல, பேசாமல் விட்டுருங்களே.
அதை எப்படி விட முடியும்? அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் கையை பிடிச்சி இழுத்து என்ன ஹோட்டல் வச்சு நடத்துறீங்க அப்படி இப்படின்னு கேட்டாதான் நம்மளுக்கும் மனசு ஆறும்.
அதுக்காக இப்படியா?
நான் எதுக்காகவும் அசைய மாட்டேன். நான் போய் கேட்க தான் போகிறேன். என்ன கீதா, கேட்கலாம்ல?
ஆ, கண்டிப்பாக கேளுங்க. வர கஸ்டமரை இந்த மாதிரி பண்ணால் யாரை தான் சும்மா விடுவா?
பாத்தியா,
அவ ஊன்னு சொன்னாதான் எல்லாத்தையும் பண்ணிடுவீங்களே.
என்ன பூர்ணி?
<laughs> ஒன்றும் இல்லை, கேட்குறத கேளுங்க. இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுல்ல, அதனால அந்த விஷயத்த நாளைக்கு பார்த்துக்கலாம்.
நீ சொல்கிறதும் சரிதான், காலேஜுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரி அப்போ நான் கிளம்புறேன். பாய் கீதா.
ஆ பாய்.
பாய் பூர்ணி.
ஆ பாய் முரளி. என்ன கீதா, எங்கள் அத்தை மாமாவெல்லாம் பார்த்தியா? எங்கடி, அதெல்லாம் பார்க்கவே இல்லை. ரொம்ப நல்ல டைப்பு தெரியுமா? நீ பார்த்து ரெண்டு வார்த்தை பேசியிருந்தீங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும்ல. இல்லை, இவர் பேசவே விடலை. ஓ அப்படியா? அப்புறம் நீ எதுக்கும் பயப்படாத. உங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி நைட்டே சொல்லிட்டேன், அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. ஆ ரொம்ப thanks D. சரி அப்போ நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஆ ஓகேடி. ஒன்று பண்ணுறதுக்கு நான் என்னென்ன போய் சொல்ல வேண்டியதாக இருக்கு. ச்சே, மாமா மட்டும் போய் அங்கே கேட்டாரு, சோலி முடிஞ்சுச்சு. எப்படியாவது இது நான் செய்யலை அப்படிங்கிறத அவருக்கு புரிய வைக்கணும். இல்லைன்னா அங்கே இருக்கிற வெயிட்டரை என்னை மாட்டி விட்டுனாலும் விட்டுருவான்.